ஆல்டோய் மாதிரி இருக்கு.
போட்டாலும் முடியாது. இங்கே நல்ல வைரமாக இருக்கு இங்கே.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து வரலட்சுமி விரதம் என்றபடியாக வீட்டில் நிறைய மரக்கறிகளோட இன்றைக்கு வந்து சமைக்க போகிறோம். அதை விட இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் வெள்ளிக்கிழமை அது மரக்கறி தான். அதோட இன்றைக்கு விரதம் வந்தபடியாக இன்றைக்கு ஒரு 10 கறிகளோட வந்து நாங்கள் இன்றைக்கு விரதம் பிடிக்க போகிறோம். அது நான் இல்லை, இன்றைக்கு அக்கா விரதம் பண்ணுறபடியாக நிறைய மரக்கறிகளை வச்சு தான் இன்றைக்கு சமைக்க போகிறோம். அந்த காணொலியை தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றையான் சமையல் காணொளி வந்து ஒரு விரதத்தோட போகுது. இன்றைய வெள்ளிக்கிழமை, அதோட வரலட்சுமி விரதம். நான் வரலட்சுமி விரதம், அதால் இன்றைக்கு நிறைய மரக்கறி வேண்டி சமைக்க போகிறோம்.
நிறைய மரக்கறி,
பைத்தங்காய் வேண்டி வச்சிருக்கிறோம். இஞ்சால பாருங்க, பைத்தங்காய் கறி, அதோட அப்பளம், மற்றது சவ்வரிசி வேண்டி வச்சுக்கிறோம் பாயாசம் காய்ச்சுறதுக்கு, பிலாக்கொட்டை பொரியல். இஞ்சால பருப்பு ஊற விட்டுருக்கிறேன். பருப்பு ஒரு வித்தியாசமான முறையில் நான் பருப்பு கறி வைக்க போகிறேன். நீங்கள் பாருங்க தொடர்ந்து இந்த காணொலியை. அதோட கடலையும் கத்தரிக்காயும் போட்டு வைக்கிறது. கடலையை அவிச்சு வச்சிருக்கிறேன், அளவான உப்பு போட்டு அவிச்சு வச்சிருக்கிறேன். இஞ்சால
இது என்ன வாழைக்காய் இப்படி ஒரு நிறத்தில் இருக்கு?
வாழைக்காய் அவிச்சு வச்சிருக்கிறேன். இதை வச்சு என்ன செய்ய போறேன்ற பாருங்க. நான் இப்போ சொல்ல இல்லை, அப்புறம் பாருங்க நீங்கள் காணொலியில். வெங்காயத்தார் வர இஞ்சால சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட உள்ளி எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறேன். பீட்ரூட் வறுக்க போகிறேன். சோயா மீட் ஊற வச்சிருக்கிறேன், நல்ல ஒரு குழம்பு கறி வைக்கிறதுக்கு. இஞ்சால வாழைக்காய் பொரியல், கத்தரிக்காய்.
இது என்ன கத்தரிக்காய் வந்து ரெண்டு கலரில் இருக்கு?
அது எங்கட வீட்டு கத்தரிக்காய். கத்தரிக்காயும் கடலையும் போட்டு வைக்கிறதுக்கு. தக்காளி பழமும் உருளைக்கிழங்கும், தக்காளி பழத்தில் சொதியும் வைக்க போகிறேன். இஞ்சால கீரை பொடி, கீரை கறி வைக்கிறதுக்கு. அதோட பாருங்க உளுந்தெல்லாம் ஊற போட்டு கழுவி வச்சுக்கிறேன் வடை சுடுறதுக்கு. இஞ்சால மரவள்ளிக்கிழங்கு வெட்டி வச்சுக்கிறேன். மரவள்ளிக்கிழங்கு கறி வைக்கிறதோ பொரிக்கிறதோன்றதை இன்னும் நான் முடிவெடுக்க இல்லை. அதோட மோர் மிளகாய். இவ்வளோத்தையும் வச்சு தான் இன்றைக்கு ஒரு விரத சமையல் அப்படிதான் சொல்லலாம் சமைக்க போகிறோம். வாங்க காணொலியில் எப்படி சமைக்கிறோன்றதை பார்ப்போம். பருப்பு கறி வைக்கிறதுக்கு எல்லாரும் வழமையாக பருப்பை போட்டு தான் கறி வைக்கிறவே. நான் இந்த ஊற போட்ட பருப்பை மிக்சியிலே அடித்து கொண்டு வர போகிறேன். பாருங்க எப்படி இந்த கறி வைக்கிறேன்றதை. நல்லா கழுவி போட்டு நான் மிக்சியில் இதை அடிச்சு எடுத்து கொண்டு வர போகிறேன். பருப்பை அடித்து எடுத்துட்டோம். இனி இதை அவியத்தான் விட போகிறோம். லஞ்சிட்டுக்கு விட்டுட்டு மஞ்சிட்டுக்க விட்டுட்டோம். இனி இதை நல்லபடியாக கட்டுவோம். ஏனென்றால் இட்டலி சட்டிக்கு இப்படி உள்ளுக்கு வச்சோம்ண்டால் ஓடிடும். கட்டி போட்டு அவிய விடுவோம். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு நாங்கள் இதுக்கு வச்சு அவிப்போம். மூடி விடுவோம். இனி அடுப்பெரிச்சா சரி. இஞ்சால இது அவியட்டும் தம்பி. இன்னொரு அடுப்பு மூட்டுவோம் நாங்கள் கறி வைக்கிறதுக்கு.
நிறைய கறி.
ஓ, நேரத்துக்கு வைக்கலாம்.
அப்போ நேரத்துக்கு வைக்கலாம்.
அதை விட நான் கோயிலுக்கும் போகணும். மற்ற அடுப்பு நல்லா எரியுது. நாங்கள் கீரையை வைப்போம். பச்சை மிளகாய், வெங்காயம், உப்பெல்லாம் போட்டுட்டோம். அவிய விடுவோம்.
பக்கத்து பக்கத்து ரெண்டு அடுப்பு.
அங்கால கீரை அவியட்டும். நாங்கள் வாழைக்காய் சம்பல் செய்வோம். குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை போடுவோம். அதோட பச்சை மிளகாயையும் போடுவோம். இதுக்கு நாங்கள் தேங்காய் பால், அதாவது கட்டிப்பால் தான் விட போகிறோம். ஒரு கொஞ்சமாக விடுவோம். வாழைக்காய்க்கு ஏற்கனவே உப்பு போட்டு தான் அவிச்சேன் நான். அதால் உப்பு தேவையில்லை. இப்படியே நல்ல வடிவாக நாங்கள் அகப்பையால் மசிப்போம். வாழைக்காய் நல்லா மசிஞ்சிட்டுது. இதுக்கு தேசிக்காய் புளி விடுவோம். இன்றைக்கு என்ன பிரச்சனைனா உனக்கு உப்பு புளி பாக்கியலாகும்.
சமைச்சு முடியதான் பார்க்கலாம்.
சமைச்சு முடிஞ்சு நான் போய் கோயிலில் காப்பு கட்டி வந்த அப்புறம் தான்.
அப்போ இன்றைய பட்டினி தான் எல்லாரும்.
இல்லை இல்லை, சரி சரி, வெப்பன்னு சமைச்சிடுவேன். வாழைக்காய் சம்பல் ரெடி. இப்போ இங்கே நான் திறந்து பார்ப்பேன். அவிஞ்சிட்டோண்டு அவிஞ்சிட்டு எப்படி இருக்குங்க?
தொதல் கட்டி மாதிரி இருக்கு.
அப்படி இறக்குவோம். மாறட்டும். இனி இந்த அடுப்பில் வேறு கறியை வைப்பேன். அடுத்தது சோயா மீட்டு கறி. வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. இனி நாங்கள் பால் விடுவோம். அளவாய் உப்பு போட்டுக்கொள்ளுவோம். அதோட தூள் இப்படியே நல்லபடியாக கிண்டி விடுவோம்.
இப்படியே மூடி விடுவோம், அவியட்டும். இங்கால கீரை கறியை பார்ப்போம் எப்படி இருக்கான்ட்டு. அவியணும் இன்னும்.
அப்போ மூடி விடுவோம்.
மூடி போட்டு அடுப்பெரிச்சா சரி.
ரெண்டு கறியும் பக்கத்து பக்கத்து.
பீட்ரூட் வர.
பீட்ரூட் வரை.
இப்போ திறந்து பார்ப்போம். கறி நல்லா வத்தி கொண்டு வந்துட்டு அதோட கறிவேப்பிலையை சேர்த்துக்கொள்ளும், நல்ல வாசமாக இருக்கும். சோயா மீட் கறி ரெடி.
அப்போ இறக்குவோம்.
சோயா மீட் கறி இறக்கிட்டோம். இனி மரவள்ளிக்கிழங்கு வெள்ளைக்கறி தான் வைக்க போகிறோம். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுட்டோம். இனி நாங்கள் இது கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்ப்போம். அதோட அளவான உப்பு போட்டு அவிய விடுவோம். இப்படி ஒருக்கா மஞ்சள் தூள் அப்படியே சேரக்கூடிய மாதிரி ஒருக்கா கிண்டி போட்டு மூடி விடுவோம், அவியட்டும். அங்கால மரவள்ளிக்கிழங்கு அவியட்டும். நாங்கள் ஒருக்கா கீரையை பார்ப்போம். கீரையை நல்லா அவிஞ்சிட்டு கீரைக்கு நாங்கள் முதல் பால் தான் கொஞ்சம் விட போகிறோம். இப்படி ஒருக்கா மூடி விடுவோம். நல்லா பாலெல்லாம் கொதிக்கட்டும். கீரைக்கறி ரெடி. கீரைக்கறி இறக்குவோம். இறக்கி போட்டு தேசி புளி விட போகிறோம். கீரைக்கறி ரெடி. உருளைக்கிழங்கு தக்காளி பழ கறி தான் வைக்க போகிறேன். வெங்காயம் மிளகாய் எல்லாம் நல்லா கொதிக்குது. அதோடு நாங்கள் கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடுவோம்.
நல்லா பொரிஞ்சிட்டு இதோட நாங்கள் வெட்டி வச்சுக்கிற உருளைக்கிழங்க போடுவோம். தம்பி குட்டி குட்டியாக வெட்டி தந்திருக்கிறேன்.
சின்ன சின்ன வெட்டினா தான் வேகமாக அவியும்.
இதோட வெட்டி வச்சுக்கிற தக்காளி பழத்தையும் போடுவோம். கறிக்களவான உப்பை சேர்த்து கொள்ளுவோம். அதோட தூளையும் சேர்ப்போம். இப்படியே நல்லா பிரட்டுவோம். இப்படியே மூடி விடுவோம். ஒரு கொஞ்ச நேரம் அவியட்டும். அதுக்கு பிறகு பால் விடுவோம். இனி நாங்கள் பால் விடுவோம். இப்படியே மூடி விடுவோம். எல்லாம் அவிஞ்சு வத்தட்டும். மரவள்ளி கிழங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இளப்பால் இது மாதிரி கொஞ்சம் அவியணும். மூடி விடுவோம், அவியட்டும். இப்போ எங்களுக்கு மரவள்ளி கிழங்கு கறியும் ரெடி. நல்ல மாப்புடியான கிழங்கு இறக்குவோம். இப்போ இருக்க திறந்து பார்ப்போம். உருளைக்கிழங்கு தக்காளி பழக்கறியை நல்லா திட்டல் கறியாக வந்துட்டு இறக்குவோம். இனி இனி நாங்கள் கத்தரிக்காயும் கடலையும் தான் வைக்க போகிறோம். கத்தரிக்காய் வெட்டி தர தம்பி எப்படி எப்படி வெட்டி தந்துருக்கிறாரு.
பெரிய பெரிய கத்திரிக்காய்,
பெரிய பெரிய கத்தரிக்காய், பெரிய பெரிய துண்டா வெட்டி இருக்கு. அதோட அவிச்சு வச்சிருக்கிற கடலையும் சேர்த்து கொள்ளுவோம். அளவாய் உப்பு சேர்ப்போம். ஏற்கனவே கடலைக்கு உப்பு போட்டு தான் அவிச்ச நாங்கள். கொஞ்சமாக போடுவோம். கறிக்களவா தூளையும் சேர்த்து கொள்ளுவோம். இப்படியே நல்லபடியாக பிரட்டி விடுவோம். இந்த விட்ட எண்ணெயிலேயே நல்லபடியாக வதங்கி வரட்டும் கத்தரிக்காய்.
இப்படியே மூடி விடுவோம், நல்லா வதங்கட்டும். கடலையும் கத்திரிக்காயும் பால் விட்டு நாங்கள் இப்போ வத்திட்டு ஒன்று திறந்து பார்ப்போம். நல்ல பிரட்டலாக வந்துட்டு. இனி நாங்கள் இறக்குவோம். கறி ரெடி. அடுத்ததாக நாங்கள் பருப்பு கறி தான் வைக்க போகிறோம். அவிச்சு எடுத்த பருப்பு கறி, பருப்பை இப்படி உரிச்சு எடுப்போம். இங்கே லஞ்சிட்டு எப்படி வருதுன்னு வேறு.
அப்படியே ரொட்டி மாதிரி இருக்கு.
ரெடி. சரி.
இதே நீ வந்து கறிக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன துண்டா வட்டி எடுக்கணும்.
ஓ,
கேக் வெட்டின மாதிரி வெட்டுறீங்க.
எப்படி இருக்கு? இப்போ நாங்கள் பருப்பு வட்டி எடுத்துட்டோம். எப்படி இருக்கு? இங்கே போட்டாலும் முடியாது.
பால் டோய் மாதிரி இருக்கு.
இங்கே நல்ல வைரமாக இருக்கு. இங்கே
ம்.
இனி நாங்கள் கறியை வைப்போம். எல்லாம் நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டு பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் இனி நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற இந்த பருப்பை போடுவோம். இப்படியே நல்ல வடிவாக பிரட்டுவோம். இனி நாங்கள் தேங்காய் பாலை விடுவோம். அளவான உப்பு சேர்த்து கொள்ளுவோம். இனி அதோட தூளையும் சேர்த்து கொள்ளுவோம். அப்படியே நல்லபடியாக பிரட்டி விடுவோம். இப்படியே மூடி விடுவோம். நல்ல வடிவாக பாலெல்லாம் பற்றி விரட்டும். பிரட்டெல்லாம் வரணும் கறி. பருப்பு கறியை பார்ப்போம். பருப்பு கறி ரெடி தம்பி, எங்களுக்கு இறக்கலாம்.
அப்போ இறக்குவோம்.
பைத்தங்காய் கறியை பார்ப்போம். அது பிரட்டல் கறியாக வந்துட்டு. இனி இறக்கலாம், இறக்குவோம்.
அப்போ கறியெல்லாம் வச்சு முடிஞ்சுதானே?
ஓ.
அப்போ அடுத்த ஆட்டம் வந்து அந்த வரையல் தான், வரையலை வறுத்து எடுப்போம்.
ஓ, வர எல்லாத்தையும் வறுத்து எடுப்போம்.
அதுக்கப்புறம் தான் வடை சுடணும், முக்கியமானது உண்டு. இந்தியாவில் வந்து இப்போ பீட்ரூட் வறுபடுது.
எண்ணெய் கொதிச்சிட்டுது.
எண்ணெய் கொதிச்சிட்டுது.
வடையை போடுவோம். ஒன்றை போட்டு பார்ப்போம். குட்டி சட்டியாக இருக்குது, எனக்கு போட இயலாது.
அது என்ன ஒரு ரவுண்டாக இருக்குது?
அது புது சட்டி தான். அன்றைக்கு நாங்கள் பொரிச்செடுக்க அந்த எண்ணெய் விளிம்புக்கு அப்படியே இருக்குது. அது இப்படி தான் கழுவினாலும் போகுது இல்லை. இப்போ நாங்கள் கறியெல்லாம் சமைச்சு எடுத்துட்டோம். அங்கால வடை சுடுபட்டு கொண்டிருக்குது. மற்றது வெங்காயப்பூ வர பாயாசம் வைக்கணும்.
ம்.
எங்களுக்கு என்னென்னா மழை வர போது நாங்கள் ரோட்டில் நெல்லு காய விட்டுருக்குறோம், அள்ள போகணும்.
அதால் ஓடி அள்ளணும்.
அதால் இந்த வீடியோவை முடிக்க போகிறோம். வேணே சாப்பிட்டும் காட்டையில் உங்களுக்கு.
ம்.
ஏனென்றால் மழை வந்து தூறுது, முழங்கி கொண்டிருக்குது.
முழங்கி கொண்டு இருக்கு.
அப்போ நீங்களும் விரத நாள் என்றால் இப்படி நிறைய சமைச்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குண்டு.
அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்வோம் என்ன?
இதோட முடிச்சு கொள்வோம்.
மீண்டும் அடுத்த நாளில் சந்திப்போம்.
நன்றி, பாய் பாய்.
முதலே சொல்லிட்டோம் மழை வருது, நெல்லெல்லாம் நிலையா போகுது பாருங்கள். அதே மாதிரி நெல்லெல்லாம் நனைஞ்சிட்டு எல்லாம் அப்படியே ரோட்டிலேயே குமிச்சு விட்டு கிடக்க. நீ நாளைக்கு தான் நல்லலாம். வெயில் அரைச்சா புறா காஞ்சா புறா தான் நல்லலாம். பாருங்கள் அப்படி எப்படி நனைஞ்சு போயிருக்குண்டு.